அதிமுக தேமுதிக இடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்து முடிந்துள்ள சூழ்நிலையில் தேமுதிகவுக்கு நான்கு தொகுதிகளை ஒதுக்க அதிமுக முன்வந்திருப்பதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. வடசென்னை தொகுதிக்கு பதில் வேறு தொகுதியை ஒதுக்குமாறு அதிமுகவுடன் தேமுதிக குழு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. இந்நிலையில் நான்கு தொகுதிகளை ஒதுக்க அதிமுக முன்வந்திருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் தேமுதிகவுக்கு நான்கு தொகுதிகளை ஒதுக்க அதிமுக முடிவு எடுத்திருக்கிறது. வடசென்னை, கள்ளக்குறிச்சி, விருதுநகர், திருச்சி ஆகிய நான்கு தொகுதிகளை தேமுதிகவுக்கு ஒதுக்க அதிமுக முன்வந்திருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், விவரங்கள்.
அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு நான்கு இடங்கள் வரை ஒதுக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நான்கு இடங்கள் என்பது அவர்கள் ஏழு தொகுதிகள் கேட்டிருந்தார்கள். இந்த நிலையில் அதிமுக நான்கு தொகுதிகள் வரை வழங்க தயாராக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு வழங்கப்பட்ட நான்கு தொகுதிகளையே இந்த முறையும் வழங்கக்கூடிய வகையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக வடசென்னை, கள்ளக்குறிச்சி, விருதுநகர், திருச்சி உள்ளிட்ட இந்த நான்கு தொகுதிகள் என்பது கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்டது. இந்த நான்கு தொகுதிகளில் மூன்று தொகுதிகளை மீண்டும் கேட்பதாகவும் வடசென்னையை மட்டும் அவர்கள் வேறு தொகுதியை மாற்றி தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை தேமுதிக தரப்பிலிருந்து அதிமுகவிற்கு நிபந்தனையாக விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிமுக தரப்பில் வடசென்னையும் சேர்த்து அதே நான்கு தொகுதிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும் இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் மீண்டும் அதே நான்கு தொகுதிகளை அதிமுக தேமுதிகவிற்கு ஒதுக்குமா அல்லது தேமுதிகவினுடைய அந்த வலியுறுத்தல் கோரிக்கையின் அடிப்படையில் ஏதேனும் ஒரு தொகுதியை மாற்றி தரலாமா என்பது குறித்தான அந்த பேச்சுவார்த்தை என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த பேச்சுவார்த்தை என்பது இன்னும் சிறிது நேரத்தில் முடிவடைய இருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தையில் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் கே பி முனுசாமி, தங்கமணி, வேலுமணி மற்றும் பெஞ்சமின் உள்ளிட்டோர் தேமுதிகவினுடைய அந்த தேர்தல் குழுவினரோடு ஆலோசனையினை மேற்கொண்டு வருகிறார்கள். தேமுதிக தரப்பிலிருந்து அவைத்தலைவர் இளங்கோவன் மற்றும் அந்த தேமுதிகவினுடைய முக்கிய நிர்வாகிகளாக இருக்கும் பார்த்தசாரதி மற்றும் அழகாபுரம் மோகன்ராஜ் மூன்று பேருடனான இந்த பேச்சுவார்த்தை தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகாக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இந்த தொகுதி உடன்பாடு குறித்தான அந்த கையெழுத்து என்பது இடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.